ஹாய் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான ஒரு வெஜிடபிள் பிரியாணி தான். வெஜிடபிள் பிரியாணினா எப்படி தெரியுங்களா? வீட்டில் இருக்க காயை வச்சு ஒரு சிம்பிளான வெஜிடபிள் பிரியாணி தாங்க. எனக்கு வந்து வீக்கெண்ட் ஆகிடுச்சு இல்லைங்களா, அதனால் எல்லா வெஜிடபிள்ஸும் காலி. ஒரு நாலஞ்சு கேரட்டு, ஒரு கொஞ்சம் பீன்ஸ் இருந்தது, அதை வச்சு சோயா இருந்தது, அதை வச்சு கொஞ்சமாக அப்படியே பிரிஞ்சு மாதிரி தாளிச்சாச்சு. ரொம்ப சிம்பிள். பட்டாணி உருளைக்கிழங்குலாம் எதுவுமே இல்லை. வீட்டில் இருக்க காயை வச்சு சிம்பிளாக செஞ்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யலாம் சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் நிறைய வீடியோஸ் போடுவேன், கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அகலமான பாத்திரம் வச்சுக்கோங்க. நான் வந்து எப்பயுமே பார்த்தீங்கன்னா பிரியாணி டபரால் தான் செய்வேன், அப்போ தான் சூப்பராக வரும். அதில் பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி ஒரு மூணு கப்பு, அதாவது முக்கால் கிலோ அரிசி போட போகிறேன். அதுக்கேற்ற மாதிரி நான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு அதாவது எழுபத்தஞ்சு கிராம் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். நல்லா எண்ணெய் காஞ்ச பிறகு ரெண்டு பட்டை, ரெண்டு லவங்கம், ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிரா எல்லாமே அந்த அன்னாச்சி பூ எல்லாமே ரெண்டு ரெண்டு போட்டுக்கோங்க. பிரியாணி இலையும் ஒரு ரெண்டு போட்டுட்டு நல்லா பொரிய விடுங்க. நல்லா பொரிஞ்ச பிறகு பெரிய வெங்காயமாக மூணு வெங்காயம் எடுத்திருக்கேன், அதை நீல வாக்கில் வெட்டியிருக்கேன். பச்சை மிளகா பார்த்தீங்கன்னா ஏழு பச்சை மிளகாய் எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. நல்லா பொரிஞ்ச பிறகு இந்த வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கூடவே உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டிங்கன்னா சூப்பராக வதங்கி வரும். பிரியாணி செஞ்சாலும் பிரிஞ்சி செஞ்சாலும் வெங்காயம் நம்மளுக்கு சூப்பராக வதங்கி வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வதக்கி நம்மளுக்கு ஒரு மாதிரி அடி பிடிக்கிற மாதிரி வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி போடணும். தக்காளி பார்த்தீங்கன்னா பெரிய தக்காளியாக நாலு தக்காளி, நல்லா பெரிய பெரிய தக்காளியாக பழுத்த தக்காளியாக போட்டிருக்கேன். புதினாவும் கொத்தமல்லியும் நல்லா ஒரு ஒன்றரை ஒன்றரை கைப்பிடி அளவுக்கு போட்டிருக்கேன். நல்லா வாசனையாக இருக்கும். நீங்கள் நிறைய போட்டால் கூட அது சுருங்கி தான் போயிடும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தக்காளியும் நான் நீல வாக்கில் தான் வெட்டியிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி விட்டுட்டிங்கன்னா நம்மளுக்கு இங்கே பாருங்கள், நல்லா தக்காளி சூப்பராக வதங்கி வந்துருச்சு பாருங்கள். நம்ம தக்காளியெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு வதக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு தக்காளி போடுங்க. இப்போ நம்மளுக்கு எல்லாமே சூப்பராக வதங்கிடுச்சுங்களா. இந்த ஸ்டேஜில் கேரட் பீன்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு கேரட்டு பீன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு கிராம் அளவுக்கு பீன்ஸ் எடுத்து நல்லா கொஞ்சம் பெருசு பெருசாகவே கட் பண்ணி போட்டாச்சு. போட்டுட்டு சோயா பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் ஊற வச்சு வச்சுருந்தேன். அந்த சோயா பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு நல்லா ஊற வச்சு நல்லா தண்ணியெல்லாம் பிழிஞ்சிட்டு அதை ஆட் பண்ணிக்கோங்க. தயிர் பார்த்தீங்கன்னா நல்லா ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு தயிர் விட்டுக்கோங்க. தனி மிளகாய் தூள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்றாற்போல் போட்டுக்கோங்க. நீங்கள் வந்து பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கிறதால மிளகாய் தூள் கொஞ்சம் பார்த்து போடுங்க. நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் தான் போட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா தயிரும் போட்டிருக்கேன். நான் லெமன் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன லெமனாக ஒரு முழு லெமன் க கட் பண்ணி அந்த ஜூஸ் நல்லா பிழிஞ்சு விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இந்த காரம் தயிர் எல்லாமே மிக்ஸ் ஆகணும். நம்மளுக்கு லெமன் எல்லாம் சூப்பராக மிக்ஸ் ஆகணும். நம்ம சோயா வந்து ஆல்ரெடி தண்ணியில் ஊற வச்சு வச்சுட்டோம். ஊற வச்சு தண்ணியெல்லாம் பிழிஞ்சிட்டு தான் போட்டிருக்கோம். நம்மளுக்கு சூப்பராக இருக்குது. இது ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுட்டிங்கன்னா நம்மளுக்கு எல்லாமே நல்லா வதங்கி வரும். வதங்கி வர ஸ்டேஜில் தான் நம்ம தண்ணி ஊற்ற போகிறோம். நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு கப்புக்கு நான் பிரிஞ்சுன்றதுனால ஒரு கப்புக்கு ரெண்டு கப் அளவு தண்ணி வைக்க போகிறேன். பாஸ்மதி ரைஸ் தான். இந்த கப்பில் நான் மூணு கப்பு போட்டிருக்கேன். அப்போனா நம்ம ஆறு கப் அளவுக்கு தண்ணி வைக்கணும். நான் பிரியாணி செஞ்சேன்னா கண்டிப்பாக ஒன்றரை கப்பு தான் வைப்பேன். ஏன்னு பார்த்தீங்கன்னாக்கா சிக்கன்லேருந்து நம்மளுக்கு ஆல்ரெடி தண்ணி வரும் இல்லைங்களா, அதனால் நான் வந்து தண்ணி கொஞ்சம் குறைச்சி வைப்பேன். இப்போ நம்ம பிரிஞ்சு செய்யறதால பார்த்தீங்கன்னா தண்ணியெலாம் நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா எதுவும் வராது.
அதனால் நான் ரெண்டு ரெண்டு கப்புன்னு சொல்லி ஆறு கப் அளவுக்கு தண்ணி விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா இந்த தண்ணி நம்மளுக்கு நல்லா கொதிச்சு வரணும். இந்த காய் எல்லாமே நல்லா வெந்து கொதிச்சு வர ஸ்டேஜில் நான் பாஸ்மதி ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் முன்னாடியே ஊற வச்சு வச்சுருக்கேன். அந்த தண்ணியெல்லாம் இருத்துட்டு அந்த அரிசியை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா தண்ணி இருத்துட்டு அந்த அரிசியை மட்டும் எடுத்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு உப்பு காரம் என்ன செக் பண்ணணுமோ செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு உப்பு காரம் ஏதாச்சும் கம்மியாக இருந்ததுன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் மிளகாத்தூள் மட்டும் தனி மிளகாய் தூள் தான் ஆட் பண்ணணும். குழம்பு மிளகாய் தூள் போட்டுறாதீங்க. தனி மிளகாய் தூள் நீங்கள் எப்போ போட்டாலும் போட்டுக்கலாம், அது மிளகாய் வடுப்புலாம் வராது. அவ்வளோதாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு வாட்டி கலந்து விட்டேன். அதாவது ஒரு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு கலந்து விடுங்க. அரிசி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கால் வேக்காடு வெந்திருக்கும். அந்த ஸ்டேஜில் கலந்து விட்டுட்டு திரும்பவும் மூடி வச்சிருங்க. திரும்பவும் நான் ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு, அதாவது தண்ணியும் அரிசியும் ஈவனான பிறகு நல்லா நெய் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு, ரெண்டுன்றது மூணு ஸ்பூன் அளவுக்கு கூட தாராளமாக நெய்யை ஊற்றிட்டு தட்டை போட்டு மூடிட்டு அதுக்கு மேலே வெயிட்டாக ஒரு தண்ணி பாத்திரமோ இல்லை பூண்டி இடிக்கல்லோ ஏதாச்சும் வச்சுட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணிங்கன்னா சூப்பரான சுட சுட உதிரி உதிரியான வெஜிடபிள் பிரியாணி தயாராகிடும். வீட்டில் இருக்க காயை வச்சு எவ்வளோ சிம்பிளாக டக்குன்னு செய்யலான்னு பார்த்தீங்கல்ல. நீங்கள் வேணும்னா சாப்பாடு அரிசி கூட யூஸ் பண்ணிக்கலாம், பச்சரிசி கூட யூஸ் பண்ணிக்கலாம், எந்த ரைஸ் வேணாலும் போட்டுக்கோங்க. எனக்கு வீட்டில் இந்த அரிசி இருந்தனால நான் பாஸ்மதி ரைஸில் செஞ்சேன். ரொம்ப பல பலன்னு உதிரி உதிரியாக செம டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Super recipe. Thank you so much.